This video is sponsored by BuyMote Shopping app.
வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ TNPSC group 4க்கு PSTM சர்டிஃபிகேட்ன்றது ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ அது எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத நாமளே பார்க்கலாம். நீங்கள் ஸ்கூல் போயிட்டு மணிக்கணக்காக நின்றுட்டு வாங்கணும்னு அவசியம் இல்லை. ஈஸியாக ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணலாம். வித்தின் 2 டேஸில் உங்களுக்கு வந்துடும். ஸோ அது எப்படின்னு பண்ணலாம் பார்க்கலாமா? என்னோட சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காம என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கம் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஓகே, இந்த வெப்சைட் நான் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இது கொடுத்துட்டேன், லாகின் பண்ணிவிடுங்க. ஸோ உங்கள்கிட்ட யூசர் க்ரெடென்ஷியல் இல்லை அப்படின்னா புதுசாக யூசராக லாகின் பண்ணிவிடுங்க. லாகின் பண்ணதும் உங்களுக்கு கமிஷனரேட் ஸ்கூல் ஆஃப் எஜுகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ அதில் கிளிக் பண்ண இந்த மாதிரி வரும். இதில் ஃபஸ்ட் ஆப்ஷன் இருக்கும் பாருங்க. ஸோ இது வந்து ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா தமிழ் வழியில் அது வாங்கிக்கலாம். அப்படி இல்லை ப்ரைவேட் ஸ்கூலில் படித்தேன் அப்படின்னா ப்ரைவேட் ஸ்கூல்லையும் நான் தமிழ் வழியில் தான் படித்தேன் அப்படின்னாலையும் அதுக்கும் நீங்கள் PSTM certificate வாங்கிக்கலாம். ஸோ நீங்கள் எது படிச்சீங்களோ அதுக்கு உண்டான ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆப்ஷன் ஷோ ஆகும். இதில் வந்துட்டு ஜஸ்ட் பேசிக்கான details. So applicant name and then father name. So applicant நேமில் வந்து உங்களோட நேம் வந்து கொடுக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃபாதர் நேம், மதர் நேம், அதே அப்படியே இங்கிலீஷில் ஃபஸ்ட் இங்கிலீஷில் டைப் பண்ணணும். தென் வந்து பார்த்திங்கன்னா தமிழில் டைப் பண்ணணும். ஸோ இது எல்லாத்தையும் கரெக்டாக டைப் பண்ணிவிடுங்க. And then date of birth, mobile number and EMIC ID. So அந்த எம்ஐசி ஐடின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அப்போல்லாம் ஸ்கூலில் வந்து டிசி வாங்கும் போது உங்களுக்கு டாப்பில் எழுதி கொடுப்பாங்க ரெட் கலரில். கிட்டத்தட்ட ஒரு 16 டிஜிட் இருக்கும் அந்த நம்பர். அதெல்லாம் இப்போ வந்து 90 கிட்ஸ்லாம் அவங்க வீட்டில் இருக்காது இல்லையா? ஸோ அதனால் அதை விட்டுருங்க, அது ஆப்ஷனல் தான். நீங்கள் எதுவுமே ஃபில் பண்ண தேவையான அவசியம் இல்லை. முக்கியமாக உங்களோட நேம் எப்படி சர்டிஃபிகேட்டில் எப்படி இருக்கோ சேம் அதே மாதிரி கொடுத்துருங்க. அடுத்து ஸ்கூல் ஆஃப் எஜுகேஷன், நீங்கள் எப்போ வந்து எப்போ வந்து படிச்சீங்க, ஐ மீன் இதுக்கு எந்த இயருக்காக நீங்கள் வந்து PSTM certificate வாங்குறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் 1வதுலேருந்து 5வது வரைக்கும் வாங்கியிருப்பீங்க. அப்புறம் 6வதுலேருந்து வேறு ஸ்கூல் இருப்பீங்க, 6வதுலேருந்து 10வது வரைக்கும் ஒரு ஸ்கூலு, 11 12 ஒரு ஸ்கூலு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் எந்த உங்களுக்கு வேணுமோ ஸோ அந்த இயரை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. முக்கியமாக TNPSC வந்து இப்போ அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க இல்லையா, அந்த ஃபார்மேட்டில் தான் PSTM certificate இருக்கணும். பழைய செல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செல்லுபடியாகாது. ஸோ அடுத்து அந்த academy year start, academy year end and then class. So நீங்கள் ஒன்றாவதா அஞ்சாவதா, ஸோ எப்போலேருந்து உங்களுக்கு எப்போ வேணும். ஸோ கிளாஸ் ஃப்ரம் 1லேருந்து கிளாஸ் 2 வந்து 5th வரைக்கும் நான் இப்போ வாங்கணும் அப்படின்றேன். ஸோ அதுக்காக ஃபார் எக்ஸாம்பிள் சூஸ் பண்ணிட்டேன். அண்ட் then நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ன்றதை டைப் பண்ணிக்கோங்க. அண்ட் then நான் ஃபார் எக்ஸாம்பிள் தருமபுரி சூஸ் பண்ணுறேன். அடுத்தது பிளாக்ல வந்து நான் ஃபார் எக்ஸாம்பிள் ஏதாச்சும் ஒரு பாலக்கோடு சம்திங் நான் சூஸ் பண்ணுறேன்.
ஸோ நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க, நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கு, அந்த டிஸ்ட்ரிக்டில் எந்த தாலுக்கா. அண்ட் then school type கேட்குறாங்க, கவர்மெண்ட் ஸ்கூலாக ப்ரைவேட் ஸ்கூலான்னு சொல்லிட்டு. அண்ட் then school வந்து பார்த்தீங்கன்னா எந்த உங்கள் ஸ்கூல் எங்கே இருக்குது, எந்த பிளாக்ல வருது. ஸோ உங்கள் ஸ்கூலோட நேம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் 1வது 5வது வரைக்கும் public union, panchayat union public ஸ்கூல்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இதை செலக்ட் பண்ணிக்கணும். And then upload copy of TC. So TC வந்து பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட இருந்தால் அப்லோட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா உங்கள்கிட்ட 10th or 12th mark sheet கண்டிப்பாக இருக்கும் இல்லையா? ஏதாச்சும் ப்ரூஃபாக அதை அப்லோட் பண்ணிவிடுங்க. எதுக்காக இருந்தாலும் ஏதாச்சும் ஒன்று, 10th R 12th, சரிங்களா? ஸோ இதை மட்டும் அப்லோட் பண்ணிவிடுங்க. ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்டேட் ஆகிடும். ஸோ வித்தின் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு உங்களுக்கு அப்ரூவல் கொடுத்துருவாங்க.